ஆனா இனி வரப்போற ஒரு பயங்கரமான காலம் இருக்கு. நாம் இரட்சணிய அனுக்கிரக காலத்திலே அவர் நமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே அவர் நமக்கு உதவி செய்கிற இந்த காலத்துல நாம் அவருடைய பாதத்துல இல்லைன்னா இனி ஒரு காலம் நமக்கு வரப்போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. அது என்ன காலம் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னால ஒரு வசனத்தை படிச்சிருங்க. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மைக்கில் படிங்க. 2 கொரிந்தியர் 6:2 படிங்க. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அனுக்கிரக காலத்திலே
அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே.
நான் உனக்கு செவி கொடுத்து, இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம்,
இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள்.
இப்பொழுதே இரட்சணிய நாள்.
இதுக்கு மேல இந்த பக்கத்துல நாம தாண்டி நம்ம அல்ல தட்டி காலத்தை போக்கிட்டு இங்க வந்து பிரயோஜனம் இல்லை. அல்லேலூயா. இனி கொஞ்ச காலம்தான். இந்த கொஞ்ச காலம்தான் இந்த சபை இருக்கும். சபை இருக்குன்னா இந்த கட்டடம் இல்லை, இந்த கார் இல்லை. அல்லேலூயா. இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ், மைக், இந்த ஆம்பிளிஃபையர் இதெல்லாம் இல்லை. இதையெல்லாம் விட்டு விட்டு தேவன் யார் அனுக்கிரக காலத்துல ரட்சணிய நாள்ல அவருடைய பாதத்திலிருந்து அவருடைய உதவியை பெற்று வாழ்ந்தார்களோ அவங்கள ஒரு இமை பொழுதுல பரலோகத்துக்கு கொண்டு போயிடுவார். இதெல்லாம் நீங்க வேணாக்க யாராவது கைவிடப்பட்டவங்க வந்து எடுத்துங்க. எந்த கேப்பாடும் கிடையாது, எந்த கேள்வியும் கிடையாது. இந்த கட்டணம் அப்படியே இருக்கும். அலமேலு சிரிக்கிறா, நம்ம எடுத்துக்கலாமா? சிரிக்கிறா உண்மையிலே. பாஸ்டர் என்னமோ கதை விடுறாரு போல. கதை விடல. இனி நடக்க போற காலம், இனி வரப்போற காலத்துல நான் இருக்க மாட்டேன். உண்மையிலேயே நான் என்னை பத்தி சொல்றேன். பாஸ்டர் அம்மாவுக்கு அவங்க அவங்கள பத்தி சொல்லிக்கணும். அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா நாங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டோம். இப்ப யாரெல்லாம் சொல்ல போறீங்க நான் இருக்க மாட்டேன்னு? ஆ? ஐயோ பாஸ்டர் பயமா இருக்கு. அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்க மாட்டீங்க? எத்தனை பேர் இருக்க மாட்டேன்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்கி அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்திலே அவருடைய அனுக்கிரக காலத்தை பயன்படுத்தி கொண்ட யாரும் இந்த உலகத்திலே இருக்க போறது இல்லை. மத்திய ஆகாயத்திலே ஆண்டவர் நமக்காக ஒரு அழகான உலகத்தை ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டார். நம்ம எல்லாம் அங்க கொண்டு போய் கோடா கோடி வருஷமா நித்திய நித்திய காலமா முடிவே இல்லாம வாழ வைக்க போறார். அந்த இடத்துக்கு நாங்கெல்லாம் போயிடுவோம். இந்த கட்டடம் எல்லாம் வேஸ்ட். அல்லேலூயா. இந்த ஆம்பிளிஃபயர் மைக் செட் எல்லாம் கத்துறதுக்கு யூஸ் பண்ணதெல்லாம் வேஸ்ட். இந்த காரெல்லாம் நமக்கு அப்ப ஒன்றும் வேஸ்ட் இல்லை. இந்த காரெல்லாம் நமக்கு தேவையில்லை. தேவன் நம்மளை ஒரு இமைப்பொழுதுல வானத்துக்கு கொண்டு போன பிறகு என்ன நமக்கு தேவை இருக்குங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அன்னைக்கு யார் இருப்பார்கள்? அன்றைய அந்த அனுக்கிரக காலத்தை யார் பயன்படுத்திக் கொள்ளாமல் கைவிடப்பட்டார்களோ, யார் இந்த இரட்சணிய நாட்களை பயன்படுத்திக் கொள்ளாமல் இப்பொழுதே அனுக்கிரக காலம், இன்றைக்கே இரட்சணிய நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இதை பயன்படுத்திக் கொள்ள உனக்கு வழி இல்லை என்று சொன்னால் உன்னை போல பரிதாபமான ஆள் யாருமே இல்லை. இதுக்கு ஆமீன் வராது. ஏன்னா ரொம்ப ஞானமான ஆட்கள். ஆனா வேற ஏதாவது ஒண்ணு ஒரு ஆபத்தானது சொன்னோம்னா உடனே ஆமீன் அப்படிங்கிறது. அல்லேலூயா. இது எதுக்காக சொல்றேன், எதுக்காக சொல்ல வைக்கிறாருன்னா, இந்த உபவாச நாட்களை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த செய்தியை கர்த்தர் கொடுக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அல்லேலூயா. எனக்கு இதை சொல்ல வேண்டும் என்று நான் ப்ரிப்பேர் பண்ணி இங்க வரல, இங்க வந்துதான் சொல்றேன். அல்லேலூயா. சரி, இனி வரப்போற காலத்தை குறித்து நாம் படிக்க போறோம். பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனப்படி.
சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று
சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று என் உள்ளத்தில் எண்ணினேன்.
என் உள்ளத்தில் எண்ணினேன்.
அல்லேலூயா. இனி வரப்போற காலத்துல தேவன் ரெண்டு கூட்டத்தை நியாயம் தீர்க்க போறார், சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும். அல்லேலூயா. இவன் ரெண்டு பேர் தான் அனுக்கிரக காலத்தை பயன்படுத்தாதவன். இவன் ரெண்டு பேர் தான் ரட்சணிய நாளை அல்ல தட்டினவன். இவன் ரெண்டு கூட்டம் தான் ஆண்டவருக்கு பிரியமில்லாமலே தன் சுய இஷ்டப்படி வாழ்ந்தவர்கள், தனக்குத்தானே பக்தி கொண்டாடினவர்கள். பக்தியா தான் இருந்தாங்க, ஆனா தன்னுடைய இஷ்டப்படி தான் பக்தியா இருந்தாங்க. அதான் சன்மார்க்கன். சன்மார்க்கன் யாரு? தன்னுடைய இஷ்டத்திற்கு பக்தி கொண்டாடினவன். அல்லேலூயா, அல்லேலூயா. தன் விருப்பத்தின்படியே இயேசுவை பின்பற்றினவன். ஏசப்பா விருப்பத்துக்கு வந்தவன் இல்ல, ஏசப்பாவுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நினைச்சவன் இல்ல, எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. ஏசப்பா சொல்லுகிற வழியில போக மாட்டான். ஏசப்பா காட்டுகிற பாதையில நடக்க மாட்டான். அந்த நிலையில அவன் இருந்து காத்திருந்து பலனை பெற்றுக்கொள்ள மாட்டான். காத்திருக்க சொன்னா காத்திருக்க மாட்டான். ஜெபத்துக்கு வர சொன்னா வரமாட்டான். உபவாசிக்க சொன்னா உபவாசிக்க மாட்டான். பைபிளை படிச்சு தெரிந்து கொள்ள சொன்னா பைபிள் மேல அக்கறை இருக்காது. வேத பாட கூட்டத்துக்கு வான்னா வரமாட்டான். தொடர் உபவாச ஜெபத்துக்கு வான்னா வரமாட்டான். அவன் யாரு? சன்மார்க்கன். சன்மார்க்கன் சொல்லுங்க, சன்மார்க்கன். சன்மார்க்கன் யாருன்னா, எனக்கு என்ன நல்லதா தோணுதோ அப்படித்தான் நான் இயேசுவை கும்பிடுவேன். எனக்கு எப்படி தோணுதோ அப்பதான் சபைக்கு வருவேன். என் விருப்பப்படிதான் நான் நடந்து கொள்ளுவேன். பைபிள் சொல்றபடிலாம் என்னால நடக்க முடியாது. கோயிலுக்கு போறவன் சிலவன் என்ன செய்வான், பஸ்ஸில் போகும்போதே இப்படி கும்பிட்டுருவான். சிலவன் நடந்து போகும்போது தூரமா அப்படியே நின்று அப்படியே கும்பிட்டு அப்படியே போவான். அல்லேலூயா. சிலவன் கோயிலுக்குள்ள போவான், சிலவன் கோயிலுக்குள்ள போய் உக்காந்து. அல்லேலூயா. அவன் பாரத்தை எல்லாம் அங்கே கொட்டி கொண்டே இருப்பான். இதில் எவன் பக்தியில பெரிய பக்தி? அப்படியே பஸ்ஸில் போகும்போதே அப்படி ஒரு பிளைன் கிஸ் கொடுத்துட்டு போவான் கடவுளுக்கு, ஏசப்பா. அல்லேலூயா. சிலவன் போற வழியிலேயே சிலுவை போட்டு போயிடுவான், சர்ச்சுக்குள்ள வர மாட்டான். சிலர் தான் ஏசப்பாவை தேட உள்ள வருவான். ஏசப்பாவை தேட உள்ள வந்து அவருடைய பாதத்தில் இருந்து அவரை பற்றியும் அவர் வழிகளை குறித்து அறிந்து கொள்ள வாஞ்சையா இருக்கிறவன் பேரு துன்மார்க்கனும் இல்லை, சன்மார்க்கனும் இல்லை, அவன் பரிசுத்தவான். யார நியாயம் தீர்க்கிறேன்னு சொன்னாரு? துன்மார்க்கனையும் சன்மார்க்கனையும். எனக்கு டைம் இருக்கும்போது சபைக்கு வருவேன், எனக்கு விருப்பமான நேரத்துல நான் சர்ச்சுக்குள்ள வருவேன், எனக்கு விருப்பப்படி பாஸ்டர் நடந்துக்கிட்டா நான் பாஸ்டர் மேல அன்பா இருப்பேன். அல்லேலூயா. உங்க விருப்பப்படியெல்லாம் என்னால நடக்க முடியாது ராசாத்தி, நடக்க முடியாது ராசாக்களே. அல்லேலூயா. உங்களுக்காக என்னுடைய ஜீவனையே கொடுக்க நான் ஆயத்தமா இருக்கேன். ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஜீவனை கொடுத்தார். இன்றைக்கும் உங்களுக்காக ஜீவனை விட்டு தான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜீவனை விட்டு தான் உங்களுக்காக ஊழியம் செய்கிறேன், பிரயாசப்படுறேன், அழுகிறேன், உங்களுடைய வாழ்க்கை நலனுக்காக புலம்புறேன், உங்களுடைய பாதிப்புகளின் நிமித்தம் நான் பாதிக்கப்பட்டு உட்கார்ந்திருக்கேன். இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இயேசுவானவர் நியாயத்துக்காக பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நியாயம் தீர்க்கிற காலம் வருது. அல்லேலூயா. கடைசியில சாலமோன் எல்லாத்தையும் கண்டான். கடைசியில ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சான்.
எப்படிப்பட்டவன்? சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் வருகிறபடியினால், வருகிறதா இருக்கிறபடியினால்,
சன்மார்க்கனையும்
சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று நான் உள்ளத்தில் எண்ணினேன்.
நியாயம் தீர்ப்பார் என்று உள்ளத்தில் எண்ணி.
அவன் கண்டுபிடிச்சிருக்கான், இவ்வளவு எனக்கு ஆண்டவர் கொடுத்தார், ஆனா நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு இல்லை இருக்குங்கிறத நான் ஆரம்பத்திலே கண்டிருந்தேன்னா, யோசிச்சிருந்தேன்னா இப்படிப்பட்ட அக்கிரமம் பண்ணியிருக்க மாட்டேன், இவ்வளவு சொத்துக்களையும் என் இஷ்டப்படி வாழ்ந்திருக்க மாட்டேன் அப்படின்னு கடைசியில உணர்ந்தான். அதான் பிரசங்கிகளின் புத்தகம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையில உன்னை கர்த்தர் நியாயம் தீர்க்க போறார். நியாயம் தீர்க்கணுமா? ஆமா, நியாயம் தீர்க்கணுமா? உன்னை கோர்ட்ல கொண்டு போய் குற்றவாளியை கூண்டில் நிறுத்தி, நீ குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது, உன்னை நாங்கள் தூக்கு தண்டனைக்கு அல்லது ஒரு அதாவது இரட்டை ஆயுள் தண்டனை, ஒரு ஆயுள் தண்டனைங்கிறது 25 வருஷம், இரட்டை ஆயுள் தண்டனை அப்படின்னா அது எவ்வளோ வருஷம்? 50 வருஷம். நீ சிறைக்குள்ளே கிடன்னு உன்னை உள்ள தள்ளிட்டா உனக்கு எப்படி இருக்கும்? அதை பார்க்கிலும் மகா கொடுமையானதுதான் நியாய தீர்ப்பு, ஆக்கினை தீர்ப்பு. யாருக்காவது இந்த இடத்துல நியாய தீர்ப்பு வேணுமா? ஏன் உங்களை நியாயம் தீர்க்கிறதுக்கு அவர் யாரு, நீங்க யாரு வீட்டுக்குள்ள? இயேசு யார் வீட்டுக்குள்ள? இயேசு மரியாளுக்கு மகன். நீங்கெல்லாம் முன்சாமி, கருப்புசாமி, கந்தசாமி, வெள்ளச்சாமி, எல்லப்பன், முனியப்பன், ராஜப்பன், இவங்களுக்கு பிள்ளைங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உங்களை படைச்சதெல்லாம் யாரு? இயேசு. உங்க அப்பனை படைச்சது யாரு? இயேசு. உங்க தாத்தாவை படைச்சது யாரு? இயேசு. அல்லேலூயா. அவங்களுக்கு எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. அதே போல உனக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. உன்னை படைச்சதுனால, உன் மேல முழு உரிமையும் அவருக்கு இருக்கிறதுனால, உன் உயிர் அவருடைய உயிரா இருக்கிறதுனால, அல்லேலூயா, உன்னை நியாயம் தீர்க்கிற காலம் ஒண்ணு சீக்கிரமா வருது. அதுக்கு முன்னால ஒரு உபவாச ஜெபம் நடந்துக்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. இந்த உபவாச ஜெபத்துக்கு பின்பு கர்த்தர் வந்து விடலாம். புரியுதா இல்லையா? இந்த உபவாச நாட்களை நீங்க வந்து ஆண்டவருடைய சமூகத்துல பரிசுத்தவானா மாறிடலாம். சிலர் சொல்லுகிறார்கள், நான் வெள்ளிக்கிழமை முடித்து விட்டு வந்து விடுகிறேன். சிலர் சொல்லுகிறார்கள், நான் இன்னொரு 10 வருஷம் ஆகட்டும் ஞான ஸ்நானம் எடுத்துக்கொள்ளுகிறேன். சிலர் சொல்லுகிறார்கள், என் பொண்டாட்டியை எப்படியாவது நான் சபைக்குள்ளே கொண்டு வந்த பின்பு எடுத்துக்கொள்ளுகிறேன். சிலர் சொல்லுகிறார்கள், நான் அப்படியே எடுத்துறேன், எடுத்துறேன், இந்த எடுக்க போறேன், இந்த எடுக்க போறேன், இந்த எடுக்க போறேன், ஏமாத்திருக்காங்க.
அல்லேலூயா. எல்லாத்துக்கும் நியாய தீர்ப்பு காலம் வந்துருச்சு. இந்தா இந்தான்னு இனிமே இந்தான்னு வேலைக்கு ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தர் சொன்னாரு, பஸ்ஸில் வந்துக்கிட்டே இருந்தாராம், இந்தா இந்தான்னு கேட்டுச்சான். இவருக்கு பசியா, சரி என்னமோ கொடுக்க போறாங்க போல, அதான் இந்தா இந்தான்னு கொடுத்துட்டு இருக்கானுங்க. நம்ம பக்கம் வருவானு தூக்க கலக்கத்துல இருந்தா மொட்டை போட்டவெல்லாம் கோயிந்தா கோயிந்தான்னு சொல்லியிருக்கான். அவர் கோயிந்தாவில் இந்தா தான் கேட்டிருக்கு அவருக்கு. அதுல அது மாதிரி இந்தா இந்தா ஞானஸ்நானம் இந்த எடுத்துறேன், அபிஷேகம் இந்த பெற்றுறேன், ஜபத்துக்கு இந்த வந்துடுறேன், யாரை ஏமாத்துற வேலை? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கடைசி காலத்துல நீ மனம் திரும்பி இந்த ஜப நாட்கள்ல நீ இயேசுவை அறிந்து ஏற்றுக்கொண்டு இந்த ஜப நாட்கள்ல உன்னை வந்து ஒப்பு கொடுத்து இந்த ஜப நாட்கள்ல உன்னை தாழ்த்தி தேவ சமூகத்துல காத்திருந்தால் கழுகுகளின் பலன் உனக்கு கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அண்ணாளமா உளுந்து உளுந்து இங்க வந்துட்டு இருக்கு. சற்குணா அதை விட உளுந்து உளுந்து இல்ல, பள்ளத்துல உருண்டு உருண்டு எந்திரிச்சு வந்துட்டு இருக்கு. அல்லேலூயா. எப்படியோ அங்க உருட்டி இங்க உருட்டி பேய் உருட்டுற உருட்டெல்லாம் உருட்டு ஆட்டி தள்ளி கிள்ளி கடைசியில ஒண்ணுக்கு ரெண்டுக்குமா வந்துகிட்டு இருக்கேன். ஏதோ ஜப நாட்கள்னாலே எல்லாருக்கும் கசக்குது. சிலரை எங்க உருட்டி கொண்டு போட்டானே தெரியல, ஒரு நாளும் ஜபத்துக்கு காணோம். அல்லேலூயா. உருட்டி கொண்டு போட்டு காலால மிதிச்சுக்கிட்டான் போல பேய். இதுக்கு மேல நீ எந்திரிச்சேன்னா உன்னை சாவடிச்சிருவேன். இப்படியே இரு, உன் சூழ்நிலையிலேயே இரு, உன்னுடைய அப்படியே சூழ்நிலைக்குள்ளேயே அடங்கிரு. பாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு, 40 நாள் உபவாசம், 50 நாள் உபவாசம். அவருக்கு என்ன வேலை? அவருக்கு இதான் வேலை, அவர் பண்ணட்டும். நீ இங்கே இருந்து அமைக்கிட்டு இருக்க போல நல்ல வலுவா. அல்லேலூயா. இதை சொல்ல போய் தான் இன்னைக்கு அநேகர் ஓடி போயிட்டான் ஜபத்தை விட்டு, சபையை விட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபவாசிக்க மாட்டான், ஒருவேளை சாப்பாட்டுக்கு தன்னை ஜெயிக்க மாட்டான். பசி பசி பசி. அப்ப எப்போதும் இந்த வயிற்றுக்கும் இந்த நரம்புகளுக்கும் வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அல்லேலூயா. நெல்லுக்குள்ள அரிசியை போட்ட, நெல்லை போட்டா அப்படியே உண்ணியெல்லாம் தள்ளி தவிடெல்லாம் தள்ளி அரிசியாக்கி அது வேலை செய்யுது. மாவு மிஷின்ல போட்டா மாவு அரைச்சி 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 அதுக்கு பல்லெல்லாம் இருக்கு, அதை அரைச்சி வெளியே மாவா கொடுக்குது, வாங்கி இட்லி சுட்டு சாப்பிட்றான். உனக்குள்ள அள்ளி அள்ளி போடுறிய, என்ன மிஷின் இருக்கு உள்ள?
அரைக்கிற மிஷின் இருக்கா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. செரிமானத்தை கட் பண்ணிட்டாருன்னா நீ ஆட்டோமேட்டிக் இங்க ஜெபத்துல இருப்ப. இல்லைன்னா அங்க பட்டினி கிடந்து சாவும். சிலருக்கு வயிறே பசிக்காது. அப்படி இருக்கிறத விட இங்க ஜெபத்துல இருந்து உபவாசத்துல இருந்து பசியை கட் பண்ணணும். காலையில ஒரு பிஸ்கட் ஒரு பாக்கெட் அடிக்கிறாராம் biscuit. Sugar matter, sugar matter. ஒரு பாக்கெட் பிஸ்கட்டும் ஒரு டீயும் முடிச்சிடுறாங்க. அல்லேலூயா. இதெல்லாம் எங்க போய் முடிக்கும்? நரம்பு கிரம்பெல்லாம் தளர்த்து விட்டுருவார் ஆண்டவர். கட்டுப்பாடுன்னா கட்டுப்பாடு, உபவாசம்னா உபவாசம், தேவ சமூகத்துல காத்திருக்கணும்னா காத்திருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல 8 இட்லி அடிச்சா உபவாசம். நீங்க உபவாசம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருத்தன் உபவாசிக்கிறான், 6 மணிக்கே சாப்பிட்டான். 7 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் உபவாசமா. உபவாசத்தை பார்த்தீங்களா? 6 மணிக்கு சாப்பிட்டாச்சு, நல்லா வயிறு ஃபுல்லா நல்லா சாம்பார், பொரியல், கறி, இது சாம்பார் பொரியல் போட்டு எல்லாம் வச்சு அப்பளமும் வச்சு சாப்பிட்டாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. என்ன பாஸ்டர் சாயங்காலம் 6 மணிக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? இல்லை, 7 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் உபவாசம். அதுக்காக இப்பயே சாப்பிட்றேன். சரி, எப்படி எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவீங்க? அது போய் உட்காந்தனா ஒரு 8ல இருந்து 9, 9:30 வரைக்கும் ஜெபம் பண்ணுவேன். அதானே எல்லாரும் ஜெபம் பண்றாங்க. அல்லேலூயா. இது என்ன உபவாசம்? அட ஜெபத்திலேயே உட்கார்ந்துருந்தா கூட பரவாயில்ல, இவரு 6 மணிக்கே சாப்பிட்றாரு. இன்னைக்கு இதையெல்லாம் தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னொரு வசனத்தை படிக்கலாம். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன்னத பாட்டு 2:12.
பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது.
பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது.
குருவிகள் பாடும் காலம் வந்தது.
குருவிகள் பாடும் காலம் வந்தது.
காட்டுப்புறாவின் சத்தம்
காட்டுப்புறாவின் சத்தம்
நமது தேசத்தில் கேட்கப்படுகிறது.
கேட்கப்படுகிறது. அல்லேலூயா. இது என்ன காலம்னா, முதலாவது குருவிகள் பாடும் காலம், காட்டு புஷ்பம் காணப்படுகிற காலம். காட்டு புஷ்பம்னா என்ன தெரியுமா? மிகுந்த வாசனை நிறைந்து தனித்து இருக்கும். அது காட்டுல தான் இருக்கும். அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற எந்த அசுத்தத்திற்கும் அது ஈடானது இல்லை. சாட்சி உள்ள பரிசுத்தவான்கள். இன்னைக்கு சாட்சி உள்ள பரிசுத்தவான்கள் அநேகர் காட்டு புஷ்பங்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது. புஷ்பம்னா என்னது? ஒரு சாட்சி, ஒரு மணம், தேவன் வரப்போகிறார் என்ற ஒரு அறிகுறிகள், இதெல்லாம் தோன்றுகிற காலம். இரண்டாவது குருவிகள் பாடும் காலம். குருவிகள்னா எங்க இருக்கும்? குருவிகள்னா அதிகபட்சம் எங்க இருக்கும்? பறந்து கொண்டு இருக்கும் வானத்தில். அல்லேலூயா. இல்லைன்னா மரங்களின் கிளைகளிலே இருக்கும். நான் சொல்லுகிறேன், மரங்களின் கிளைகள் என்பது சபை. வானத்தில் பறந்து கொண்டிருப்பது என்பது உன்னதத்தை நோக்கிய வாழ்க்கை. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் குருவிகளைப் போல தேவனை பாடி துதித்து அவர்கள் கிளைகளில் இருந்து தங்கள் இரைக்காக வானத்திலே எங்கெல்லாமோ தூர இடங்களை நோக்கி போய் தங்கள் இரைகளை சவதரித்து கொண்டு மறுபடியும் மேலேயே பறந்து மறுபடியும் தங்கள் கிளைகளிலே தங்கி பாடிக்கொண்டிருக்கிற காலம். அல்லேலூயா. குருவிகள் பாடும் காலம். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? ஏசப்பா தன் பரிசுத்தவான்களுடைய பாடலை கேட்டுக்கொண்டிருக்கிறார். காலையில எங்களுக்கு அலாரம் எது தெரியுமா? காலையில எங்களுக்கு அலாரம் பாசமாவை நான் பார்த்துருக்கேன். ஏதாவது சின்ன சின்ன குருவிகள் சத்தம் கேட்டாக்கா அது நான் 3, 3:30 மணி ஆயிட்டு இருக்கோம். டக்குன்னு எழுந்துச்சு ஒரு லைட்டை இப்படி அடிப்பா. எங்கே பார்க்குறான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவ கட்டிலேருந்து லைட் அடித்து செவுத்துல அடிப்பான். செவுத்துல அடித்து எங்கே பார்க்குறான்னு தெரியல. டைம் கரெக்டாக இருந்துச்சுன்னா டைம் எஞ்சிருவா டக்குன்னு. எழுப்புறது யாரு? குருவிகளின் பாட்டு. ஆமென், அல்லேலூயா. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நன்று, காலதாமதம் நன்றென்று என் மனமே. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் காலையிலே எந்திரிச்சு நம்மளை தேவனை தேட சொல்றார். ஆமென். இந்த குருவிகளெல்லாம் காலையில் எழுந்து பாட்டு பாடுகிறது. காலையிலே எழுந்து பாட்டு பாடுகிறது. எனக்கு ரொம்ப மனசை கவர்ந்த ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கு, ஒரு வீடியோ இருக்கு யூடியூப்ல. அல்லேலூயா. அது என்னன்னா, ஒரு சின்ன பையன் தான் பாடியிருப்பான். சின்னஞ்சிட்டு குருவியே சின்னஞ்சிட்டு குருவியே உன்னை அழகாக படைச்சது யாரு? அந்த பாட்டை நீங்க யூடியூப்ல போய் வீடியோவில் கேளுங்க, வீடியோவில் பாருங்க. எவ்வளோ குருவிகள் எல்லாம் எங்கெங்க இருந்தெல்லாம் அந்த பாட்டை பாடிக்கிட்டே சுத்தும். எவ்வளோ குருவிகள் எந்தெந்த இடத்துல பொந்துக்குள்ள படுத்திருந்ததெல்லாம் எந்திரிக்கும். ஒரு குருவி போய் அப்படி தட்டி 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 ஒரு ஒரு இடமா போய் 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 அந்த காட்டுக்குள்ள அவ்வளோ குருவிகள் பாடுற மாதிரி ஒரு வீடியோ, ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு வீடியோவில் செட் பண்ணியிருக்காங்க. அதை ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
அப்ப பாருங்க, குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் கேட்குது. அல்லேலூயா. காட்டுப்புறாவின் சத்தம். காட்டுப்புறான்னா என்னது? தனித்து தன் மணவாளனுக்காக அப்படியே முறுமுறுத்து கண் கலங்கி ஏங்கி கொண்டிருக்கிற பரிசுத்தவான்கள். இவங்கெல்லாம் இந்த கடைசி காலத்துல எழும்பிட்டாங்க. கவனிங்க, எழும்பிட்டாங்க. சிலரை மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு, உயிரோடு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அநேக பரிசுத்தவான்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக பரிசுத்தவான்கள் தேவனுடைய வரவை நோக்கி இருக்கிறார்கள். இதெல்லாம் கடைசி காலத்துக்கு அடையாளம். ஆமென். நீ காட்டுப்புறாவா இருக்கணும், இல்ல குருவியா இருக்கணும், இல்ல பூமியிலே புஷ்பங்களா இருக்கணும், தேவனுக்கு பிரியமான வாசனை கொடுக்கிற நற்கந்தங்களா இருக்கணும். இல்லைன்னா நீ எப்படி இருக்கணும்? நல்ல எண்ணம் உடையவர்களாய், நல்ல சிந்தை உடையவர்களாய், தேவனை தேடுகிறவர்களாய் இருக்கணும். கர்த்தர் வரப்போகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் இப்ப ஜெபிக்க போறோம்.